அங்கே அவள் ஒரு தாசி மகள், பெயர் கனோபத்ரா. சிறுமி பருவம் தாண்டி குமரியாக வளர்ந்திருந்தாள். நீல விழிகள், நிலா போல் மேனி, பருவத்தின் பக்குவங்கள் அத்தனையோ அவள் மேனி மீது இருந்தது. ஊரில் மட்டும் அழகே அல்ல, அவள் அந்த பிரதேசத்திலேயே அவள்தான் அழகுராணி என்று பெயர் எடுத்தாள். முக்கியமாக அவளை பார்ப்பதற்காகவே பலர் வந்தார்கள். தெருவில் காண மாட்டோமா என்று ஏங்கினார்கள். அவளை தூரம் நின்று பார்த்து தங்கள் வேட்கைகளை தணித்துக் கொண்டவர்கள் பலர். அந்த இளங்குமரி தன் அபார அழகை நன்கு உணர்ந்திருந்தாள். அந்த நினைவே அவளை மேலும் நளினமாக்கியது. நடந்தால் நாட்டியமாக நடந்தாள், விழித்தால் கடைக்கண்களால் விழித்தாள், பேசினா சங்கீதமாக பேசினா. இந்த இளம்பெண்ணை எந்த ஆடவன் அடையப்போகிறான் என்று எல்லோருக்கும் பொறுமல் இருந்தது. அந்த பாக்கியம் யாருக்கிட்டும்? ஊரிலும் சுற்றுவட்டாரத்திலும் உள்ள செல்வந்தர்கள் போட்டி போட்டு முந்திக் கொண்டிருந்தார்கள். ஆனா கனோபுத்ராவின் மனம் உலக சுகங்கள்ல விழவில்லை. பொய்யும் பொருளும் புகழ் மாலைகளும் அவளை சுற்றி குவிந்திருக்கும் போது அவற்றின் மீது அவளுக்கு நாட்டம் விழவில்லை. ஒரு வெறுப்பே ஏற்பட்டது. இவையெல்லாம் நிலையில்லை, கடவுளுக்கு தானே நான் அடிமைப்பெண், அவரையல்லவா நான் நினைக்க வேண்டும், அவரல்லவா என் சுகம் என்று எண்ணினாள். இந்த நிலையில்தான் அவள் அழகை பற்றி விதர்ப்ப தேசத்து அரசபை வர பரவிட்டது. வெறும் செவி கேள்வியாலேயே அரசருக்கு அவள் மீது அபார மோகம் ஏற்பட்டது. அவளை எப்படியும் பிடித்து தமது அந்தபுரத்தில் அடைத்துவிட வேண்டும் என்று நினைத்தார். தமது ஆசை நாயகிகளுக்கு தலைமையான ஸ்தானத்தை அந்த பெண்ணுக்கு அளிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஒரு பல்லக்கில் பொன், மணி, திரவியங்கள், வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் வைத்து தகுந்த பரிவாரங்களுடன் மங்களவேத்தியாவுக்கு அனுப்பினார். ஆ ராஜ பரிவாரம் கனோபத்திராவின் வாசல்ல வந்து நின்றது. உள்ளே ராஜ அதிகாரி தனது மன்னன் விருப்பத்தை போய் தெரிவித்தார். ஐயா, இந்த பொருளும் ஆடம்பரமும் எனக்கு வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள் என்றாள் கனோபத்ரா. ராஜ அதிகாரி பல வேண்டுகோள் விடுத்தார், மிரட்டினார். ஆனா பத்ரா இசையவில்லை. ராஜபரிவாரம் எல்லாம் வெறுங்கையுடன் திரும்பியது. அப்போது பண்டப்பூரில் ஏகாதசி நாள் வந்தது. அந்த பிரதேசத்துக்கு பெரும் விழா. கூட்டம் கூட்டமாக யாத்ரிகள் பண்டபுரம் நோக்கி சென்றார்கள். போகும் வழியெல்லாம் விட்லரின் நாம ஒலிகளை இறைத்து சென்றார்கள். கிராமங்களும் நகரங்களும் பக்தி ஓசையில உன்மத்தமாயின. ஒவ்வொருவரும் கடவுளின் நினைவுல போதையானார்கள். யாத்ரிகள் கூட்டம் ஒன்று மங்கள்வேதியா தெருக்கள் வழியாக பஜனை பாடிக்கொண்டு சென்றது. யாத்ரா வெளியே ஓடி வந்து அவர்களை பார்த்தாள். யாத்ரிகளே, எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார். தெரியாதா உனக்கு? பண்டரிபுரம் என்றார்கள். அங்கே எதற்கு என்றாள் பத்ரா. நல்ல கேள்வி கேட்டாய் பெண்ணே, விட்லரின் பொற்பாதங்களை பார்க்கவே போகிறோம் என்றார்கள் யாத்ரீகர்கள். நானும் வரலாமா என்றாள் அவள். ஆஹா, இதற்கு என்ன தடை, அவசியம் வா, அவன் நாமாவை பாடு என்றார்கள் யாத்ரீகர்கள். உங்கள் பாண்டுரங்கன் என்னை ஏற்றுக்கொள்வாரா என்றார். நிச்சயம் செய்வார். ஏனெனில் எங்கள் பாண்டுரங்கன் தூய பக்திக்கு எப்போதும் தாயகமாக இருப்பார். அவர் தாகம் என்றும் தணிவதில்லை. ஆகவே நீயும் உன் பக்தி பிரவத்தை பிரவாகத்தை அவர் தாகத்துக்கு ஈடாக அளிப்பாய். இருங்கள், நான் ஏதாவது எடுத்து வருகிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து வா பெண்ணே, அது போதும். என்னது? பாண்டுரங்க நாமம். பத்ராவுக்கு மெய் சிலித்தது. அவசரமாக உள்ளே போனாள். கண்ணீர் பெருக தாயாரிடம் வற்புறுத்தினாள். அவளை அழைத்துக் கொண்டு அந்த யாத்திரை கோஷ்டியில கலந்து கொண்டாள். பண்டாரிபுரம் போனதும் பத்ரா நீராக உருகினாள். பாண்டுரங்கனை பார்த்ததும் இனிமையான அதிர்ச்சி மேனில் ஓடியது. மெய்க்கூறச் சிறிய அந்த கணமே அவள் பாட ஆரம்பித்தாள். இனிமையான பாடல் அவை. எளிதிலேயே மனதின் பாறைகளை இலக வைக்கக்கூடியவை. விட்லரின் அருமையான பக்தியாக மாறினாள் பத்ரா. சதா காலமும் கோயில் தான் அவள் வாசம், விட்லர் தான் அவள் நேயம். உலகத்தை மறந்து பக்தி ரசத்துல ஆனந்தமாக நீந்தினாள். பத்ராவின் பக்தி பாடல்களும் அவள் அழகும் எங்கும் பரவிட விதர்ப்ப அரசருக்கும் செய்தி போயிற்று. பத்ரா பண்டரிபுரத்தில் இருக்கிறார் என்ற செய்தி ஏற்கனவே ஒரு முறை ஏமாந்தவர் அவர். இப்போது மீண்டும் பழைய ஆசை கிளம்பியது. அவளை எப்படியும் அடைந்துவிட வேண்டும் என்று எண்ணினார். பரிவாரங்களை பண்டரிபுரம் அனுப்பினார். ஒரு நாள் அலைமோதி கொண்டு அவர் பண்டரிபுரம் நகரத்தில் நுழைந்தனர். பத்ரா அதை கேள்விப்பட்டார். பண்டர்நாதர் கோயிலுக்கு ஓடினார். சேவகர்கள் அங்கே விரைந்து சென்று அவளை நிறுத்தினார்கள். நீ உடனே எங்களுடன் வர வேண்டும், இது ராஜகட்டளை என்றார் அதிகாரி. பத்ரா திகைத்தாள். வராவிட்டால் என்றார். உன்னை தூக்கி வரும்படி உத்தரவு, அதனால் மரியாதையுடன் எங்களுடன் வந்துவிடவும். தயங்கினாள் பத்ரா. இதோ இருங்கள், பண்டரிநாதனிடம் விடைபெற்று வருகிறேன் என்றார். அதிகாரிகள் சம்மதித்தார்கள். பத்ரா கோயிலுக்குள் போய் சன்னதியில் நுழைந்தாள். விட்லரின் பாதங்களை பற்றி கொண்டு மனமுருகி பாட ஆரம்பித்தாள். விட்லரி, உன் பக்திக்கு இந்த சோதனையா? உன் நாமம் தான் என் உயிர். இவர்கள் என்னை கொண்டு போக வந்திருக்கிறார்கள். ஒரு சிங்கத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை ஒரு ஓனாய் அடையலாமா? கூடாது. கண்ணீர் மல்க அகம்புறம் இரண்டையும் விட்லரோடு ஐக்கியப்படுத்தி பக்தி பெருவழியில பாய்ந்தாள் அவள். அவள் ஜீவன் அவளது உடலை விட்டு விட்லருடன் ஒன்றாக கலந்தது. வெளியே வெகுநேரம் காத்திருந்த அதிகாரி உள்ளே வந்து பார்த்தார்கள். அவர்கள் பார்த்தது பத்ராவின் ஜீவனற்ற உடலை தான். ஜீவன் போய்விட்டது. ஆனால் அவள் முகத்துல ஜீவிக்கலை இருந்தது. ஒரு அமானுஷ்ய புன்னகை அதில் மிக அழகாக பரவியிருந்தது. அவளது உடலை கோயிலின் தெற்கு வாயில் பக்கம் புதைத்தார்கள். வெகு சீக்கிரம் அவளை புதைத்த இடத்துல ஒரு விசித்திரமான மரம் வளர்ந்தது. யாரும் அதுவரை பார்த்திராத வினோத மரம் என்று எல்லோரும் கூறினார்கள். அந்த புண்ணிய மரம் இன்னும் விட்லரின் கோயில் வாசல்ல இருந்து வருகிறது. இன்றும் பத்ரா பாடி சென்ற பாடல்கள் பக்தர்களின் நாவுகள்ல உலாவி வருகிறது.